மக்களே தயாராக இருங்க. ஒரு பக்கம் கோடை காலத்துக்கும் நம்ம தயாராகி ஆகணும், இன்னொரு பக்கம் கோடை மழைக்கும் நம்ம தயாராகி ஆகணும். கடந்த சில நாட்களாக வெயில் மட்டுமே பல மாவட்டத்தில் இருந்த நிலையில் மழை பொழிவு படிப்படியாக நிறைய இடங்கள்ல அதிகரிக்கும். கனமழை இல்லாத மாவட்டங்களிலும் மழை பதிவாக நம்ம சொல்லியிருந்தோம். தொடர்ந்து இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக அதிகரிக்க போது. நிறைய இடங்கள்ல மழை பதிவாயிருக்கு, நிறைய இடங்கள்ல மழை பெய்யாமலையும் இருக்கு. இது வந்து வடகிழக்கு பருவமழையா இருந்தா ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்கும் மழை கண்டிப்பா வந்திருக்குங்க. இது தென்மேற்கு பருவமழை நம்ம காத்திருக்கிறோம் அப்படிங்கிறதுனால, அதுவும் இல்லாம இது கோடை காலம் அப்படிங்கிறதுனாலையும் மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக தான் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் 100% மழை வந்துடவும் இருக்க போறது கிடையாது. ஆனாலும் மழை பெய்யாம இருக்க போறதும் கிடையாது. கண்டிப்பா எல்லா பகுதிகளுக்கும் மழை வரும். ஆனா ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு பகுதியாக ஒதுக்கியே நமக்கு மழை பதிவாகும். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, வரும் நாட்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம சொல்லிடுறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க, மறக்காம கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இனி ஒவ்வொரு நாளும் பல்வேறு மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். போன மாசம் உங்க எல்லாருக்குமே தெரியும், எப்போ பார்த்தாலும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ நிறைய பேர் வந்து ஏங்க எப்போ பார்த்தாலும் தென் மாவட்டங்கள் பத்தியே நீங்க வந்து சொல்றீங்க, வட தமிழ்நாட்டுல ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க மாட்டீங்களான்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இப்போ அதே போலவே தேதிகள் நெருங்கிடுச்சு. வட தமிழ்நாட்டுல கனமழை கொட்டி தீர்க்க போகுது. இது வரைக்கும் தென் தமிழ்நாட்டில் மட்டுமே அதிக அளவு மழை பெய்த நிலையில் தொடர்ந்து இப்போ வட தமிழ்நாட்டிலும் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். தொடர் மழை பொழிவு, அதாவது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட மே 2வது வாரம் வரைக்கும் நமக்கு மழை இருக்கு. அடுத்த வாரம் வரைக்கும் நமக்கு மழை தொடர்ச்சியா இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. வெயிலுடைய தாக்கம் ஆனால் பகல்ல கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். 38 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 40 டிகிரி செல்சியஸ்ங்கிறது கிட்டத்தட்ட 80 முதல் 90% மாவட்டங்கள் நமக்கு வந்து வெப்பநிலையானது பகல்ல பதிவாக தான் இருக்கும். அதை பார்த்து ஆனால் ஏமாந்துடாதீங்க. மாலை நேரங்களில் பலமான காற்றும் அதிகமாக வீசப்போகுது. ஆகவே தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகமாக இருக்கதான் செய்யும். வெயிலுடைய தாக்கம் ஒருபுறம் கொடூரமாக இருக்க, மழையின் தாக்கமும் இன்னொரு பக்கம் கொடூரமாக இருக்க போது இடி மின்னல் அதிகமா இருக்கும். இடி மின்னல் மற்றும் காற்று கனமழையினுடைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுல எங்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும்னா இந்த சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, இது போன்ற இடங்கள், இந்த பகுதிகளுக்கு அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ சொன்ன இந்த இடங்கள்லாம் நல்ல ஒரு மழை கிடைக்கும் பாருங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, இங்கேயும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால தமிழ்நாட்டில் 80% வரைக்கும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து அதிகரிக்க போது.
அதில் இப்போ நம்ம சொல்லியபடி கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்புலாம் இருக்குமானா கனமழைக்கான வாய்ப்பு மட்டும் எதிர்பாருங்க. குறிப்பாக வட தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ சொன்ன மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், அதுக்கப்புறம் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்த வரைக்கும் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக மாலை மற்றும் இரவிலும் பகுதியாக மழை வாய்ப்பு இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் தொடர் மழைக்கான எச்சரிக்கை உண்டு. மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்புகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில எதிர்பார்க்கலாம். இனிமே வரும் நாட்கள் இந்த மாவட்டத்தை தான் அதிகமாக பேச போகிறோம். ஏன்னா வட தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு அதிகம். தென் தமிழ்நாடை ஒப்பிடும்போது வரும் நாட்களில் வட தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இந்த மாவட்டங்கள் இப்போ அதிகமாக பேசப்படும். தொடர்ந்து வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் பரவலாக கனமழையும் வெளுத்து வாங்கிருங்க. குறிப்பாக அந்த மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையானது இருக்கும். பகல்ல வெயில் அதிகமாக இருக்கிறது போலதான் இருக்கும். சற்றென்று மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் வர தொடங்கிடும். ஒரு 4 மணிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா பகல் 2 மணி அல்லது 1 மணி நேரங்களில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் 3 மணி 4 மணி ஆகும்போது நிறைய மேகக்கூட்டங்கள் சற்றென்று சூழ்ந்து நல்ல ஒரு மழை வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில, தொடங்கியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் மழை சற்று தருவது ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். ஏன்னா வெயில் மட்டுமே வந்து பதிவாகிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா வெறுப்பாயிருங்க. நிறைய பேர் ஏற்கனவே பயங்கரமாக வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கு. இரவு நேரத்துல கூட ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வட தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட நிலைமைகள்லாம் மாறப்போது மாலை மற்றும் இரவுல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இனி இருக்கும். 80% வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல மழை வாய்ப்பு அதிகரிக்கும். மே மாதத்துல, அதாவது இந்த மாதத்துல முதல் 2 வாரங்கள் வரைக்கும் பிரச்சனையே இல்லைங்க. ஓரளவுக்கு நம்ம சமாளிக்க முடியும். மே 14 வரைக்கும் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். ஏன்னா மழை கொஞ்சம் அடிக்கடி நிறைய இருக்குங்கிறதுனால வெயில் என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் மழை வர்றதுனால பெருசா நமக்கு தெரிஞ்சுக்காது. ஆனா அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் கொஞ்சம் பார்க்கணும். மே கடைசி 2 வாரங்கள் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து மழை வாய்ப்புகள் குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. தொடர்ந்து நம்ம சொல்றோம் எங்கெங்கெல்லாம் மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அநேக மாவட்டங்கள்ல குறுகிய நேரத்தில் மழை பதிவாகும். அதுதான் இப்ப நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். குறுகிய நேரங்கள், அதாவது ஷார்ட் டைம் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 30 நிமிஷத்துல இருந்து 60 நிமிஷத்துக்குள்ள, அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரத்துக்குள்ள 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் மழைன்னு சாதாரணமாக பதிவாகிட்டு போயிடும். ஒரு கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இந்த கோடை மழையில பார்க்க முடியும். ஏன்னா வடகிழக்கு பருவமழைங்கிறது நாள் முழுவதும் சீராக அந்த மழை பொழிவு இருக்கும். ஆனா கோடை மழைங்கிறது அப்படி இருக்காதுங்க. மொத்த மழையும் அரை மணி நேரத்துல கொட்டி தீர்த்துட்டு போயிடும். ஏதோ கொஞ்ச நேரம் தான் மழை பதிவான மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில பார்த்தா தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய சூழ்நிலை நம்ம சாலைகளை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் மே 2வது வாரம், அடுத்த வாரம் ஆலங்கட்டி மழை இது போல நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம் உள் மாவட்டத்துல. அப்புறம் வந்து மேற்கு தொடர்ச்சியில, வட தமிழக கடலோர பகுதிகள்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல ஆலங்கட்டி மழைக்கான வாய்ப்பும் நம்ம அடுத்த வாரத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியும். வெயிலுடைய தாக்கம் ஒரு புறம் நம்ம கொடூரமா இருந்தாலும் இது போன்ற மழை பொழிவுகள் சற்று ஆறுதலாக இருக்கும். இனி வரும் நாட்களில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இரவு நேரத்தில் அதிகமாக நிறைய பேர் தூங்கவே முடியல ப்ரோ, சரியான அனலா இருக்கு, ஒரே புழுக்கமாக இருக்கு, இரவு நேரங்களில் தூக்கமே வர்றதில்லை, அந்த அளவுக்கு ஒரே வெப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த நிலைமையெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல மாறிடும். இன்று முதலாகவே நிறைய மாவட்டத்துல மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப தீவிரம். தொடர்ந்து கேரள பகுதிகளிலும் மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. கேரளா, கர்நாடகாவிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சீக்கிரத்துல இந்த தென்மேற்கு பருவமழை எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சு நிறைய மாவட்டங்கள் மாவட்டம் முழுவதுமாக நமக்கு மழை கிடைக்க ஆரம்பிச்சிடும். புயல்களுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புயல்கள் பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா கண்டிப்பா நம்ம சொல்றோம், தாழ்வு பகுதிகள் உறுதியாக வங்கக்கடல்ல உருவாகும். ஏன்னா அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல புதிய தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு, அது புயலாக மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் வரும் நாட்கள்ல நம்ம பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி தாழ்வு பகுதிகள் உருவானாலும் நேரடியா தமிழ்நாட்டுல வந்து கரையை கடக்க போறதும் கிடையாது. அதனால தாழ்வு பகுதி உருவானாலும் அதை பற்றி நம்ம பேசவோ அல்லது கவலை கொள்ளவோ தேவையில்லை. அது எப்படி இருந்தாலும் ஒரிசா, மேற்கு வங்கம் அல்லது மியான்மர் பக்கமே நோக்கி செல்லும். நமக்கு பொறுத்த வரைக்கும் வெப்பசலன மழை மட்டும்தான் அவ்வப்போது மாலை இரவுல மட்டும் பகுதியாக எதிர்பாருங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோடை மழையிலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் மழையினுடைய தீவிரம் சற்று வலுவாகவும் அதிகமாகவும் காணப்படும்.